வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கன்னி ராசி நேயர்கள் வாழ்க்கையில், கன்னியா ராசி உலகத்தில் உள்ள அனைத்து கன்னியா ராசி நேயர்கள் வாழ்க்கையில், அதாவது உத்திர நட்சத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரங்களை கொண்ட கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாக நானும் இறைவனை வேண்டுகிறேன். இதுவரைக்கும் நல்லாவே இருந்ததல்ல அப்படின்னு நிறைய பேர் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் ஒரு 4 கட்டமாக அந்த ராசி நேயர்களை பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவுக்கு கீழே, நாங்கள் எப்பவுமே ஜீரோ கீழே தான் இருக்கோம் அப்படின்னு பல பேர்கள். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு மேலே அப்படி வருவது போல் தெரியும், அப்படி ஒரு 2 படி ஏறுற மாதிரி தான் தெரியும், ஏறி இருக்கவே மாட்டோம். ஆனால் திடீர்னு பார்த்தா திரும்பி மறுபடியும் ஜீரோ கீழே வர மாதிரி இதுவே தொடர்கதையாகவே எங்களுக்கு இருக்குது அப்படின்ற நிலையில் கன்னிராசினியர்கள். அதுக்கப்புறமா ஜீரோவுக்கு மேலே நிறைய பேர், அதாவது 30 வயசுக்கு மேலே 30 வயசு வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்ட, இதற்கு முன்பு கஷ்டப்பட்ட கன்னிராசி நேயர்கள், அவர்கள் அதை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள் இல்லையா? அப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டதும் போது ஒரு வசந்தம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு வர பணம் நிறைய வரவு வரும் பொழுது அதை எப்படி எப்படிலாம் பாதுகாக்க தெரியணுமோ அது இயற்கையே கற்றுக் கொடுக்கும். அப்படி பாதுகாத்த நிலையில் இருப்பவர்கள் தான் அந்த 20% பேர்கள் நல்ல நிலையில் உள்ளார்கள். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா 25 வயசு 30 வயசுலேயே ஒவ்வொருத்தருக்கும் ராகு தசை வந்து கன்னியா ராசிக்கு பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரமாக இருந்தால் ஒரு 15 வயசில் ராகு தசை ஆரம்பிச்சிடும். அதே அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் தசா இருப்பு எத்தனை ஆண்டுகள் உங்கள் சுய ஜாதகத்தில் இருப்பதை வைத்து கணக்கிட வேண்டும். இப்போ ராகு திசை நிறைய பணம் கொடுத்துரும். எனக்கு தெரிஞ்ச வரை இந்த கஷ்டப்பட்டவங்க லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ராகு திசையில் ஒவ்வொன்று இருந்தால் அதுக்கப்புறமா வந்தது பாருங்க ஒரு குரு தசை. குரு தசை ஒரு அதாவது சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இது குரு தசை ஓரளவுக்கு நல்லது நிறையா செய்யும். உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதி நல்லா இருக்க மாதிரி இருக்கும், பாதி வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை ஒரு குறிப்பிட்ட சிலர்களுக்கு அவரவர்கள் ஜன ஜாதக காலத்தில் அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அதன் அடிப்படையில் நல்லாயிருக்கும். ஆனால் டோட்டலி பார்த்தீங்கன்னா ஒரு 80% பேர்களுக்கு குரு தசை கன்னியா ராசிக்கு ஆகவே ஆகாது. அதுவும் கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேச லக்னம், சிம்ம லக்னம், சிம்ம லக்னம், அடுத்து மகர லக்னம் போன்றவர்களுக்கு நிறைய பாதிப்புகளை இந்த குரு திசை கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள் சதய நட்சத்திரம் என்று இன்று சந்திராஷ்டமம் யாருக்கு என்றால் கடகராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம், சப்தமி திதி, சித்த யோகம், அமிர்த யோகம். கன்னிராசி, அதாவது எப்படியாவது மேலே வரணும். கன்னிராசி ஜோதிட சாஸ்திரத்தில் 6வது ராசி. ஆனால் அது ஆறாத ராசி, காயங்கள் ஆறாத ராசி அப்படின்லாம் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ இந்த ஜாதகம் பார்க்குற இந்த ஒரு கடந்த 10 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா கன்னிராசினியர்கள் மிக அதிகமாக தன்னுடைய நிறைய பிரச்சனைகள், ஒருவருக்கு வேலை இல்லை, சில பேர்களுக்கு கடன் தொல்லை, சில பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் பிரச்சனை, சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் முழுவதும் நஷ்டம், வியாபார நஷ்டம், கடன் தீரவே மாட்டேங்குது, பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. கன்னிராசினியர்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஆலோசனை, இது வந்து அறிவுரை என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது உங்களுக்கு தேவைப்பட்ட எடுத்துங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. கடனை மட்டும் தயவு செஞ்சு வாங்காதீங்க. கடன் உங்கள் வளர்ச்சிக்காக வாங்குங்க. பெரிய கம்பெனி நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருந்தால் நிச்சயம் நீங்கள் கடன் வாங்கி கணக்கு காமிக்க வேண்டும். அல்லது சொந்த வீடு இருந்தாலும் நீங்கள் கடன் காமிக்க, லோனு அது இது காமிச்சாதான் நல்லது. ஆனால் அப்படியே கொஞ்சம் ஆரம்பத்தில் டெவலப்மெண்ட் ஆகிற நிலையில் அங்கே நீங்கள் கொஞ்சம் உஷாராகுங்க. அந்த இடத்துல வந்து எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் சிந்திச்சிங்க. அடுத்த மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் நமக்கு வேலை போயிடுச்சுன்னா இந்த கடனை நம்ம எப்படி கட்டுவோம்? அடுத்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு மற்றவங்க ஃபோன் வாங்கினாங்கன்னா, நான் சொல்கிறது வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க, எல்லாருக்கும் எல்லா சந்தோஷமும் சொந்தம். அதில் சொந்த சந்தோஷம் வந்து பணக்காரங்களுக்கு மட்டுமே என்பது கிடையாது, எல்லாருக்கும் வரும். வாழ்க்கையில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷம் என்பது தானாக தேடி வரும். அது வந்து தேடி வரும் பொழுது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும், அதை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த 30 வயசுக்குள்ளே கஷ்டப்பட்டவங்க வந்து நான் நிறைய பேர் நேரடியாக பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, அந்த 30 வருஷத்தில் அவங்க முன்னாடி வந்து அவங்க வந்து தெரு தெருவாக அலைஞ்சதையும் நான் பார்த்துருக்கேன். நல்லா ஓஹோன்னு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னவோ என்ன சாப கொடுத்தல அப்படியே அவங்க தலைகீழ மாறி போயிட்டாங்க, மாறி போயிடுறாங்க. இது எல்லா ராசியிலும் எல்லா ராசி அவரவர்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக வரும். அதில் நான் இந்த ராசி கன்னிராசிக்கு என்பதால் நான் பார்த்ததை நேரடியாக உங்களிடம் அதை பதிவு செய்து கொள்கிறேன். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு ராசியில் கேது ஏறக்குறைய தான் செய்ய வேண்டியத கஷ்டங்களை வந்து திறம்படம் செய்துவிட்டார் கேது. என்னென்ன வாழ்க்கையை கெடுக்கணுமோ, யார் யார் குடும்பத்தில் என்னென்ன நிம்மதியை கெடுக்கணுமோ, அதிலெல்லாம் யார் யாரெல்லாம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிறையா தண்டனைகளை கொடுத்து விட்டார் கேது. தண்டனைகள் இன்னும் கிடைக்காமல் இருக்க பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வழிபடுங்கள். பிள்ளையார் என்றால் கேது, கேது என்றால் பிள்ளையார். கேதுவுக்கு அதிபதியே பிள்ளையார் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேது தோஷம் நீங்க திரிசூலம் என்ற கோயில் ஏர்போர்ட்டு கிட்ட இருக்குது. சென்னையில் ஏர்போர்ட்டு கிட்ட திரிசூலம் என்ற கோயில் ஏறக்குறைய அது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோயில். நானும் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வயிற்றுல பாம்பை கட்டி வச்சுட்டு இருப்பாங்க. கேது தோஷம் இருக்கவங்க அங்கே போனால் அந்த தோஷம் நீங்கும், நிச்சயமாக நீங்கும். இப்போ கேது இருக்கார். ஒரு வாட்டி போய், அதாவது சென்னையில் இருக்கவங்க போகலாம். நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா சென்னைக்கு வரும் பொழுது லீவில் ஹாலிடேஸ் வரும்போது கண்டிப்பாக அந்த கோயிலை போய் அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. பரிகாரம்னா என்ன? பிள்ளையாருக்கு அருகம்புல் வைங்க, எருக்க மாலை இருந்தால் போடுங்க, அடுத்து மாலை அணிவிங்க, அடுத்து வெள்ளம் உருண்டை, வெள்ளம் உருண்டை, வெள்ளம் உருண்டைன்னு அடிக்கடி சொல்லுவேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, கரும்பு யானைக்கு பிடிக்கும், பிள்ளையாருக்கு அதாவது யானை முகத்தானவர், அப்போ கரும்பு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கரும்பு இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஆனால் கரும்பால் ஆன கரும்பை தான் வெள்ளமாக, கரும்பை சாறு பிழிஞ்சு காசும் பொழுது வெள்ளமாகும். அந்த உருண்டை அவருக்கு லட்டுன்னா பிடிக்கும், மோதக பிரியர் அவர். கருப்பு எள்ளும் வெள்ளமும் கலந்த அவருக்கு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரும் வைப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதை கலந்து நீங்கள் வைக்கும் பொழுது அது தோஷ நிவர்த்தியாக நீங்கும், சனி தோஷம் நீங்கும். கருப்பு எள் சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றப்படக்கூடிய எள்ளு கருப்பு எள்ளு, அந்த கருப்பு எள் தோஷம் நீங்கும், நிறைய நன்மைகள் ஏற்படும் கன்னிராசிக்கு. அதுதான் நான் பிள்ளையாரை வேண்ட சொல்லுவேன். அடிக்கடி பிள்ளையாரை வேண்ட சொல்லுறது அதுதான். 9 கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் பிள்ளையார் பகவான். இந்த பிள்ளையாரை வழிபடும் பொழுது தொடர்ச்சியாக கஷ்டங்கள் வரும்போது எத்தனை முறை நீங்கள் கோயிலுக்கு சென்றாலும் அந்த கஷ்டங்கள் நீங்காது. ஆனால் நீங்கள் வழிபட்ட வேண்டுதல்கள் அனைத்தும் ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ண மாதிரி அது அப்படியே சேர்த்து கொண்டே வரும். கிரக நிலைகள், உங்கள் தசா புத்திகள், ஒருவர் ஜாதக எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் ஏழரை சனி எதுவுமே செய்யாது. அஷ்டமத்து சனி மற்ற கிரகங்கள் எதுவுமே கிட்ட நெருங்காது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்துவிட்டு அந்த திசையை சந்தோஷமான திசையாக மாற்றி கொடுத்து விட்டு போகும். இப்போ சனி மகா திசை கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? 5க்கும் 6 கூடிய சனி மகா திசை.
நிறைய ஓரளவுக்கு இப்போ 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், குரு 9ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 6ஆம் இடத்துல சனியோடு சந்திரன் சேர்ந்து இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்தில் புதனும் சூரியனும் உங்கள் ராசிக்கு அதிபதி விரயஸ்தானாதிபதி குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மாணவ மாணவிகளுக்கு எல்லா கஷ்டமும் முடிந்துவிட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இனி நல்ல மாற்றம் வரும். உங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். இது தொடர்ந்து கொண்டே வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது 9ஆம் இடத்தில் குரு, எங்களுக்கு வேலையே செய்யலைங்க, எனக்கு திருமணமே ஆகலை, குரு பார்வை நேரடியாக இருக்குது, திருமணமே ஆகலை. கண்டிப்பாக ஒரு 9 வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அவருக்கு அந்த கொண்டக்கடலை தானியத்தை அவர் பாதத்தில் வச்சு அல்லது தண்ணியில் ஊற வச்சு ஒரு மாலையாக கோர்த்து அவருக்கு போட்டு, சாமந்தி பூ அல்லது முல்லைப்பூ, இது குரு பகவானோட புஷ்பம், அதை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து உங்கள் பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி வேண்டி உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, வேலை கிடைக்கும். 9 வாரம் தொடர்ந்து பார்ப்பாங்க. எந்த டைம் காலை இல்லாட்டி மாலை எந்த டைமாவது பண்ணுங்க, நல்லது நடக்கும். அடுத்து பார்த்து இது தொடர்ந்து வேலை இல்லையா, வேலை கிடைக்கும். கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் கிடைக்கும், கல்யாணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லையா, நேரடியாக குரு பகவான் 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில், அதாவது மூதாதைய ஸ்தானம், பாக்கியஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், வாழையடி வாழையாக வம்ச விருத்தி ஆகக்கூடிய ஸ்தானம், அவர்களின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். அடுத்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையா, வேலை செய்கிற இடத்துல நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப மேலதிகாரிங்க எங்கள் டீம் லீடர் எல்லாமே டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அவருக்கு ஒரு துளசி மாலையை போடுங்க. துளசி மாலைனா சபரிமலைக்கு போடுற மாலை கிடையாது, செடி துளசி செடி இருக்கும் இல்லையா, அதை மாலையாக கோர்த்து அவருக்கு போடுங்க. நிச்சயம் அந்த எதிரிகள் விலகுவார்கள், நல்ல மாற்றங்கள் வரும். அடுத்து தீராத பாவம், தீராத தோஷம், 50 வருஷம் ஆச்சு, 60 வருஷம் ஆச்சு, எந்த டெவலப்மெண்ட்டும் எங்களுக்கு ஆகலை, ஒரு பேசிக்காக ஒரு சின்ன வளர்ச்சி கூட, ஒரு சந்தோஷம் கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், ரொம்ப பிரச்சனை. என் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க, என் கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் கணவன் என்னை மோசடி பண்ணிட்டு இன்னொரு பெண்ணோட போய் சேர்ந்துருந்துருக்காரு, என்னுடைய மனைவி வேறொருவரிடம் ஃபோனில் பேசிக்கொண்டு அவரும் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க, வரமாட்டாங்க, கேட்டால் டைவர்ஸ் பண்ணுறாங்க. இப்படி இந்த ராசியில் பாம்பு அமர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறது. 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானத்தில் ராகு அமர்ந்து கொண்டு அது அதோட கடமைகளை அது செய்யுது. கிரகங்களை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு மாதமும் அதாவது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை சனி பகவானும், 12 மாதங்களுக்கு ஒரு முறை குரு பகவானும், 18 மாதங்களுக்கு ஒரு முறை ராகு கேதுவும், மாத கிரகங்கள் செவ்வாய் சூரியன் இதெல்லாம் மாறி மாறி வரும் பொழுது அவரவர்கள் அந்தந்த கட்டத்திற்கு வரும் பாவத்திற்கு வரும் பொழுது அந்தந்த கடமைகளை செய்து விட்டு போவார்கள். இப்போ அந்த கடமை அவங்க செய்யறதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அதை தாங்கக்கூடிய சக்தியை பெறுவது தான் இறைவனை வழிபடுவது. இப்போ ராகு காலத்தில் தீபம் ஏற்றி ராகு பகவானை வழிபடுவது, துர்க்கையம்மனை வழிபடுவது ராகு சாந்தி ஆகும். துர்க்கையம்மன்ட்ட போய் நேரடியாக நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா ராகு கேதுவுக்கு அது எஜமான் யார் பார்த்தீங்கன்னா, ராகுவுக்கு எஜமான் யார் பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மன். அவங்களே நம் மனிதர்கள் எப்படி வரிசையாக நின்று துர்க்கையம்மனை கும்பிடுவாங்களோ ராகு கேதுவும் அதே போல் வரிசையாக நின்று கும்பிடுவாங்க. துர்க்கையம்மன் அவங்களுடைய பார்வைக்கு கட்டுப்படுவாங்க. அப்போ துர்க்கையம்மனை கும்பிடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து நிறைய இது உண்டு. அடுத்து படிப்பே ஏறலை, அல்லது கடன் தீரவே இல்லை, நிம்மதியே இல்லை, எங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் அம்பு விட்டுண்டே இருக்காங்க, நன்றி மறந்துடுறாங்க. நான் சின்ன வயசில் செஞ்ச அந்த உதவியெல்லாம் மறந்துட்டு தேவையில்லாமே எங்களை வந்து பகையாளியாக ஆக்கி அது எங்களை வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த நேரம் வந்து காத்து கொண்டே இருக்கும். அது தன் கடமையை செய்யும். அது எப்படி செய்யும் பார்த்தீங்கன்னா, யாராவது சொந்தக்காரங்களோ இல்லை பக்கத்தில் நண்பர்களோ அல்லது நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலோ இல்லை அப்பா பிள்ளைங்க அம்மா பிள்ளைங்க குடும்பத்தில் எந்த உறவாக இருந்தாலும் அது அவங்க வாயில் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை எழுப்பி விடும். சனி பகவானோ ராகு கேதுவோ மற்ற கிரகங்கள் ஜென்மத்தில் வரும் பொழுது அது அப்படி எழுப்பி விட்டவொடனே டக்கு நம்ம காதில் வந்து கேட்கும் இல்லையா? கேட்கும்போது நமக்கு சூடு சொர்ணம் எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்போது அந்த சமயத்தில் நம்ம விடக்கூட வார்த்தை தான் பெரிய பிரச்சனை ஆகி அதுலேருந்து ஒரு அந்த சனியோட வேலையும் குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்தால், பத்தில் குருவாக இருந்தால் அவர் வேலையை அவர் செய்வார். இப்போ வந்து உங்களுக்கு நமக்கு அதாவது கன்னிராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் குரு பகவான், 11ஆம் இடத்தில் செவ்வாய், அட்டமாதிபதி பகவான் செவ்வாய் 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வீடு நிலம் பிரச்சனைகள் நீங்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு எந்த பிரச்சனை, அதாவது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு நிம்மதி இல்லை, என்னுடைய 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 மகள்கள் மருமகன்கள் மருமகள்கள் பேர குழந்தைகள் யாருமே வீட்டில் வரவில்லை, என் மருமகனும் மகளும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள், என் மகளும் மருமகனும் சண்டை போட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர்கள் பலவித பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டிருப்பார்கள். சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்.
ஒரு சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள், அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து தீராத நோய். இது நல்லா இருந்தேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்புல ஒரு இடத்துல எரிச்சல் வந்துனே இருந்தது. அங்கே சொரிஞ்சேன், டாக்டர்கிட்ட போனால் மருந்தெல்லாம் போட்டாங்க, ஒரு மாதம் ஆச்சு. அப்புறம் பயாப்சி எடுக்க சொல்லியிருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குது. இப்படி நீங்கள் எந்த கட்டத்தில் எந்த சூழ்நிலையில் வேதனையின் உச்சத்தில் இருந்தாலும் கன்னிராசி நேயர்கள் திருவிடை மருதூர் அங்கே, அல்லது நம்ம சென்னையில் இருந்தீங்கன்னா திருவெற்றியூர் அங்கே இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்தம், உத்திரம், அஸ்தம், சித்திரை எல்லா நட்சத்திரமும் ஒரு கன்னிராசி நேயர்கள் என்றால் அந்த குடும்பத்தில் அந்த கன்னிராசி பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்கள் கணவனோ மனைவியோ அல்லது அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளோ அல்லது அவங்க அப்பா அம்மாவோ ஒட்டு மொத்தமாக ஒரு குடும்பத்தில் எல்லா நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக இருப்பார்கள். அப்போது இந்த கோயிலில் திருவொற்றியூர் வடிவம் நான் நிறைய வாட்டி போய் வந்திருக்கேன். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் ஏறக்குறைய அது வந்து இந்த ஒரு நாகரிகம் வளர்ந்து கடவுளை எப்படி எப்போ வடிவமைக்கிறாங்களோ எப்போ வடிவமைச்சாங்களோ அந்த காலகட்டங்களில் உருவான கோயில் என்று நான் வந்து தந்தி பேப்பரில் அந்த கோயிலை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்தல வரலாறு அப்போ படிக்கும்போது அதுக்கு வந்து வருடமே கண்டுபிடிக்கலன்ட்டு அப்பேற்பட்ட பழமையான கோயில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருப்பார். ஒவ்வொரு 27 ரூம் இருக்கும், 27 நட்சத்திரம் இருக்கும். நீங்கள் சித்திரை நட்சத்திரமா உத்திர நட்சத்திரமா உங்களுக்கு வந்து அங்கே அந்த நட்சத்திரத்துக்கு தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். எதுவுமே கிடைக்கலன்னா என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அஸ்த நட்சத்திரமா நீங்கள் மல்லிப்பூ எந்த பூ இருக்கோ அந்த பூ வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்து சித்திரை, இது மாதிரி உங்கள் நட்சத்திரம் என்னமோ உங்கள் வயிற்றுல பிறந்த பிள்ளைகள், உங்கள் பெற்ற அம்மா அப்பா என்ன நட்சத்திரமோ இல்லை உங்கள் கணவர் என்ன நட்சத்திரமோ உங்கள் மனைவி என்ன நட்சத்திரமோ நீங்கள் திருவிடை மருதூர் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் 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 லிங்க வடிவில் நட்சத்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு லிங்க வடிவம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் தான் நட்சத்திரங்கள், ஆனால் தனித்தனி அறையாக அப்படியே நீட்டாக போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு நட்சத்திரம் சிவலிங்க வடிவில் பகவான் சிவபெருமான் வடிவில். ஏன்னா இந்த 9 கிரகங்களை உருவாக்கியவர், இதற்கெல்லாம் எஜமான் எட்டு திருச்சிற்றம்பலம் சிவபெருமான். அவர் அங்கே வந்து அந்த அந்த லிங்க வடிவில் தோஷங்களை நீக்கக்கூடிய தெய்வமாக காட்சியளிக்கிறார். அந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் அந்த இடத்துக்கும் போகலாம், இங்கே இருக்கிறதும் போகலாம், எங்கே இருக்குதோ ஒரு ஆட்சி செய்யுங்க. அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் வீட்டு அருகாமையில் உள்ள, உங்கள் இல்லத்தில் அருகாமையில் உள்ள கோயில்லையே அந்த நவகிரகத்திலே அந்த தெய்வங்களை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வேதனை உச்சம் எல்லாம் அப்படியே நீச்சமாகி சந்தோஷத்தின் உச்சமாக உங்கள் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் இது வரைக்கும் நான் 2 வருஷம் கிட்ட ஆக போகுது வீடியோ நான் யூடியூப்பில் வந்து. இந்த 2 வருஷமாக அந்த கன்னிராசிக்காரர்கள் கதறுவது ரொம்ப வேதனை. அதாவது எல்லாத்தோட உச்சம், அவமானத்தோட உச்சம், சந்தோஷம் என்பதே இல்லை. ஒரே சண்டை சச்சரவு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வருமானம் இல்லை, ஃபோன் எடுத்தால் அவமானம், இப்படி பலவிதமான பேர்கள் நான் இந்த 2.5 வருஷம் எனக்கு கமெண்ட்லேயும் நேர்லேயும் என்கிட்ட பார்த்துருக்காங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த 9 கிரகங்களும் அந்த திருவிடை மருதூர் திருவெற்றியூர் இந்த கோயிலில் உள்ள நட்சத்திர தெய்வங்கள் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், நல்ல வேலை, திருமண பாக்கியம், மறுமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கடன் விலகல் எல்லாம் நடக்க இந்த 27 நட்சத்திர பகவான்கள் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம். தைரியமாக இருங்க. உங்கள் உழைப்பு தான் உங்களை உயர்த்தும். ஜோதிடம் என்பது அது ஒரு வழிகாட்டு தான். நீங்கள் எதை செய்யக்கூடாது, எதை செய்யணுன்றதை யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதே மாதிரி கோபத்தால் எல்லாமே இழந்துடலாம். ஆனால் பொறுமையால், அமைதியால், நிதானத்தால் எல்லாத்தையும் பெறலாம். கன்னிராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். வணக்கம், வாழ்க.